உயிரே உன்னை தேடி அத்தியாயம் எட்டு. இங்கே தன் அலுவலகத்திற்கு விரைந்து கொண்டிருந்தவனின் முகத்தில் இருந்து சிரிப்பு நகருவேனா என்றது. மாதங்கியின் குரல், அவள் ஆட்டம், அவள் குறும்பு என்று அதேதான் நினைவில் இருந்தது. அதே நினைவில் வண்டியை செலுத்தியவன் மூன்று இடங்களில் வண்டி ஓட்டுவதில் தடுமாறவும் அவனுக்கே இது புதியதாய் இருந்தது. இருமுறை தலையை உலுக்கி தன்னை நிலைப்படுத்திக் கொண்டவன் அலுவலகம் வந்ததும் இருந்த வேலையில் அவளை மறந்தே விட்டான். இரண்டு நாட்களாய் அவனிடம் இருந்து எந்த தொடர்பும் இல்லாமல் போகவே பொறுக்காதவளாய் மிருதுளாவே மித்ரனுக்கு தொடர்பு கொண்டாள். திரையில் அவள் பெயர் ஒளிவதை பார்த்து ஒரு புன்னகையுடன் எடுத்தான். ஹாய் எப்படி இருக்க என்று விசாரிக்கவும் அந்தப் பக்கம் பதிலே இல்லை. என்ன ஆச்சி? ஹலோ ஹலோ என்று அவன் இரண்டு முறை கத்திய பிறகு ஹ்ம் இருக்கேன் என்று மட்டும் குரல் வந்தது. அப்புறம் ஏன் பேசல என்று கேட்டவனுக்கு பதிலாய் நான் உங்க மேல கோவமா இருக்கேன் என்ற பதில்தான் வந்தது. கோவமா? எதுக்கு? பின்ன என்கிட்ட பேசி ரெண்டு நாள் ஆச்சு என்று அவள் சொன்னதும் வாய்விட்டே சிரித்தான் மித்ரன். ஓ அதுவா கொஞ்சம் வேலை இருந்ததுமா ஜாயின் பண்ண புதுசுல்ல அதான் கொஞ்சம் பிரஷர் என்றும் கூட அவள் சமாதானம் ஆகவில்லை. இங்க பாரு மிருது நான் ஒண்ணும் சாதாரண வேலை பார்க்கல. ஒரு போலீஸ் அதிகாரி மனைவி இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசையெல்லாம் துறந்தவளாய் இருக்கணும். எந்த நேரத்துல எங்களுக்கு என்ன வேலை வரும்னு சொல்லவே முடியாது. எப்பவும் நாங்க தயாரா இருக்கணும் புரியுதா என்று அவன் சற்று சீரியசாய் கேட்கவும் மிருதுளாவுக்கு கண்கள் குளம் கட்டியது. ம் நான் அப்புறம் பேசுறேன் என்று போனை வைத்துவிட்டாள். மனதில் ஏதோ பிசைந்தெடுத்தது. அவன் பேசிய தொனியா இல்லை பேசிய விஷயமா என்று உணர முடியாதபடி ஒரு வலி ஏற்பட அப்படியே அமர்ந்துவிட்டாள். இங்கே மித்ரனுக்கும் ஏதோ போல்தான் இருந்தது. தான் பேசியது அவளை காயப்படுத்தி இருக்குமோ? உடனே போனை வைத்துவிட்டாளே. ஆனால் நான் ஒன்றும் தப்பாய் சொல்லவில்லையே உண்மையைத் தானே சொன்னேன். காயப்பட்டிருந்தாலும் அவள் அதை ஏற்கத்தான் வேண்டும் என்று நினைத்தவனுக்கு ஒரு மணி நேரம் பொறுக்க முடியவில்லை. உள்ளே ஏதோ உறுத்தியது. உடனே கிளம்பிவிட்டான். மணி சரியாக ஐந்து என்று காட்டியது. வண்டியை கிளப்பிக் கொண்டு சற்று தூரம்தான் சென்றிருப்பான். மிஞ்சி மிஞ்சி போனால் இரண்டு தெரு. வண்டி அப்படியே பிரேக் போட்டு நின்றது. அப்படியே ஒரு அரைவட்டம் அடித்து தன் முன் ஒரு வண்டி வந்து நிற்கவும் முதலில் யார் என்று சற்று கோபமாய் நிமிர்ந்தவள் அங்கே மித்ரனை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. உடன் இருந்தவள் வணக்கம் சார் என்று அவன் போலீஸ் உடையை பார்த்து வணங்க பதிலுக்கு அவனும் வணங்கினான். வாய் திறக்காமல் நின்றவளை பார்த்தபடியே என்னம்மா பண்றீங்க இங்க அதுவும் ரெண்டு பொண்ணுங்க தனியா என்று கேட்க இம்முறையும் சோபா தான் பதிலளித்தாள். அது நாங்க ரெண்டு பேரும் ஐடி பீப்பிள். இன்னைக்கு கேப் வரல அதான் பஸ்ல போலாம் என்று பதிலளிக்க வாய்விட்டு சிரித்தான்.
ஏம்மா முதல் தடவையா பஸ்ல போறீங்களா? இந்த ஸ்டாப்ல பஸ் நின்னு ரொம்ப நாள் ஆச்சு. பஸ் ஸ்டாப்புக்கு இன்னும் ஒரு கிலோமீட்டர் போகணும் என்றதும் சனியனே நான் தான் சொன்னேன்ல என்று சோபாவின் காதை கடித்தாள் மகி. எங்கம்மா போகணும் நீ என்று அவன் சோபாவை விசாரிக்க அவளும் தர்ம சங்கடத்துடன் பெசன்ட் நகர் என்று கூற வண்டியில் சென்றவன் சற்று நேரத்தில் ஒரு ஆட்டோவுடன் வந்தான். ஏறுமா என்றவன் ஆட்டோக்காரனிடம் இவங்கள பெசன்ட் நகர்ல பத்திரமா இறக்கி விடணும் சரியா என்று அதிகாரத்துடன் கூற அவனும் பணிவுடன் சரிங்க சார் என்று ஆட்டோவை கிளப்பினான். தோழியுடன் ஏற இருந்தவளை தடுத்தவன் உன்னை நான் டிராப் பண்றேன் எனவும் பேய் முழி முழித்தாள். சார் அவளும் என்னோடவே என்று இழுத்தவளை பார்த்து புன்னகைத்தவன் பயப்படாதீங்க நான் இவங்களோட அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போறவன் தான். இவங்க வீட்டுக்குத்தான் போறேன் என்று கூறவும் அப்படியா என்று தோழியிடம் கண்களால் கேட்க மாதங்கியும் ஆமாம் என்று தலையாட்டினாள். கண்ணில் குறும்புடன் என்ஜாய் என்றவள் ஆட்டோவில் சென்றுவிட்டாள். இங்கே தர்ம சங்கடத்துடன் நின்றவள் இன்னும் ஏறி அமராததை பார்த்து என்ன தயக்கம் நான் உன் வருங்கால அத்தான் தானே உட்கார் என்றான். அவள் இன்னும் தயங்கவே தன் போனை எடுத்து மிருதுளாவிற்கு தொடர்பு கொண்டவன். ம் நான் தான் மித்ரன். உன்னை பார்க்க உன் வீட்டுக்கு கிளம்பினேன். வழியில உன் தங்கை பஸ்ஸுக்காக பஸ்ஸே வராத ஸ்டாப்ல நின்னுட்டு இருந்தா. வா நான் கூட்டிட்டு போறேன்னு சொன்னா தயங்குறா. நீயே சொல்லு என்றவன் போனை அவளிடம் கொடுக்க. அவன் தன்னை காண வருகிறான் என்ற குஷியில் இருந்தவள் ஹே மகி அத்தான் தானே கூட கிளம்பி வா என்றுவிட்டு போனை அணைத்தாள் மிருதுளா. தயங்கியபடியே அவள் ஏறி அமர அவன் தோள்களை பற்றும்படி ஆனது. அந்த நேரம் இரு இதயங்களுக்குள் நிகழ்ந்த மாற்றங்களை அவரவர்கள் மட்டுமே உணர்ந்தனர். சொல்ல முடியா அந்த இன்ப அவஸ்தையையும் சுகமாய் அனுபவித்துக் கொண்டிருந்தனர். முதன் முறையாக தன் வண்டியில் ஒரு பெண்ணை ஏற்றியவனின் உணர்வும் கூட வித்தியாசமாய் அதே நேரம் சுகானுபவமாய் இருந்தது. அவள் குறும்போடு சேர்த்து அவனது மனம் அவளையும் ரசிக்கத் தொடங்கி விட்டதை உணராமல் ஒரு புன்னகையுடனே வண்டியை கிளப்பினான் மித்ரன். நம்ம சேனலில் வர கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க. அப்படியே இந்த கதை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.